வரை சோதனைகளும் பிரச்சனைகளும் கவலைகளும் நம்முடைய வாழ்விலிருந்து நீங்காது. உஹதுடைய தோல்விக்கு பிறகு, தோல்வி என்று சொல்லக்கூடாது, தோல்வியுடைய விளிம்பு வரை முஸ்லிம் படை சென்றதற்கு பிறகு ஏன் இந்த சோதனைகள் ஏற்பட்டது என்று மதீனா முழுக்க பேச்சுக்கள் கிளம்பி இருக்கும் பொழுது காபிர்கள், குறைஷிகள் என எல்லோரும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் முஸ்லிம் படை தோற்றுவிட்டது, இனிமேல் எழுந்து வர முடியாதவர்களால் என்று எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது குர்ஆனுடைய ஒரு வசனம் இறங்குகிறது. வலா தஹினு வலா தஹ்சனு வஅன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். அல்லாஹு அக்பர். கவலைப்பட வேண்டாம், நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம். தோல்வியை விழு தோல்வியுடைய விளிம்புக்கு சென்று விட்டீர்கள், இனிமேல் அல்லாஹ் எங்களை வெற்றியடைய செய்வானா என்ற எண்ணம் வேண்டாம். வஅன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன். நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். யாராக வாழ்ந்தால்? யாராக வாழ்ந்தால்? முஃமின்களாக வாழ்ந்தால் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை அல்லாஹ் இறக்குகிறான். யோசித்து பாருங்கள். இன்றைய காலையில் ஒரு பிரச்சனை வந்தால் அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அதோடு முடிந்து விடுகிறது, அந்த பிரச்சனை நீங்கும் வரை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கொஞ்சம் உங்கள் கவனத்தை கொடுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட இந்த கொஞ்சம் சொல்லுங்கள், அந்த சீராவுடைய வரலாற்றின் பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் இந்த சோதனையுடைய வெளிப்பாடு இருந்ததா? இந்த கவலையுடைய வெளிப்பாடு இருந்ததா? இருந்ததா? கவலை அடைந்து ரசூலுல்லாஹ் வீட்டில் அடைந்து விட்டார்கள் இந்த சோதனையின் காரணமாக என்ற ஏதாவது ஒரு நிகழ்வு உண்டா? என் குடும்பத்தில் யாராவது ஒருவர் இறந்தால் அந்த இழப்பிலிருந்து மீண்டு வந்தார்கள் என்றால் அந்த நபியுடைய வாழ்க்கை எமக்கு தரக்கூடிய பாடம் என்ன? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த இறுதி நேரத்தை பற்றி சொல்லுவார்கள். அந்த தலைப்பு இன்ஷா அல்லாஹ் வரும்பொழுது விவரமாக பார்ப்போம். அது ஓர் நிகழ்வு. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நோயுற்றிருக்கும் பொழுது தொழுகை நடத்துவதற்காக நிற்கிறார்கள் இமாமாக. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிரோடு இருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய அறையிலிருந்து அந்த திரையை கொஞ்சம் விலக்கி நபித்தோழர்களுடைய தொழுகையின் முறையை பார்க்கிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அந்த நேரத்தில் நான் பார்த்தேன். அவர்கள் எங்களை பார்த்து புன்சிரிப்போடு சிரித்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அபூபக்கர் அவர்கள் தொழுகையிலிருந்து பின்னால் வர தயாரானார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் வலது கையை காட்டினார்கள், முன்னேறு முன்னேறு என்று, தொழுகை நடத்துங்கள் என்று. அதற்கு பிறகு அந்த திரையை அல்லாஹ்வுடைய தூதர் மூடினார்கள். அனஸ் இப்னு மாலிக் சொல்கிறார்கள், அதுதான் ரசூலுல்லாஹ்வை நான் பார்த்த கடைசி தருணம். ஏன் இந்த மகிழ்ச்சி? ஏன் இந்த மகிழ்ச்சி? அவ்வளவு ஆண்டு காலம், இருபத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த சமூகத்தை வளர்த்தெடுத்து வார்த்தெடுத்து அல்லாஹ்விற்கு முன்னால் பணிந்தவர்களாக இந்த சமூகத்தை மாற்றிவிட்டோம் என்ற ஒரு மகிழ்ச்சி அவர்களுடைய வாழ்வில் வெளிப்பட்டது. வலா தஹினு வலா தஹ்சனு, எவ்வளவு சோதனைகள் அவர்களை தாக்கினாலும் மேலே ஏற வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் விரும்பினார்கள். ஒரு ஹதீஸ் எமக்கெல்லாம் தெரியும். இப்னு உமர் அவர்களுடைய தோள்பட்டையை பிடித்து அல்லாஹ்வுடைய தூதர் உலுக்கி சொன்னார்கள், குன் ஃபித் துன்யா கஅன்னக கரீபுன் அவ் ஆபிரு சபீல். இப்னு உமரே, இந்த பூமியில் ஒரு வழிப்போக்கன் எப்படி வாழ்வானோ, ஒரு பாதை அறியாதவன் எப்படி வாழ்வானோ அது போன்று வாழ்ந்து செல். இந்த ஹதீஸை எப்படி புரிவோம் நாம் எல்லாம்? எப்படி புரிவோம்? ஏழ்மையோடு, வசதி இல்லாமல், காசு பணம் சேர்க்காமல் ஒரு பரதேசி எப்படி வாழ்வானோ அது போன்று வாழ்ந்து செல் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்வதாக நாம் புரிவோம். சஹாபி எப்படி புரிந்தார் தெரியுமா? இந்த ஹதீஸ் யாருக்கு சொல்லப்பட்டதோ அவர் எப்படி புரிந்தார் தெரியுமா? வாழ்க்கையை எப்படி முன்னேற்றத்தோடு வாழ வேண்டும் என்று சஹாபாக்களுடைய அந்த வார்த்தையை கவனியுங்கள். இந்த ஹதீஸோடு இப்னு உமர் அவர்கள் விளக்கம் சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ஹதீஸை எனக்கு சொன்னதுடைய விளக்கம், இதா அம்சைத ஃபலா தன்ததிரி ஸபாஹ் வ இதா அஸ்பஹ்த ஃபலா தன்ததிரில் மஸா. காலை வந்தால் மாலையை எதிர்பார்க்காதே, மாலை வந்தால் காலை எதிர்பார்க்காதே. வஹுத் மின் ஸிஹ்ஹதிக லிமரதிக வ மின் ஹயாத்திக லிமௌத்திக. நோய் வருவதற்கு முன்னால் சுகத்தை தேடிக்கொள், மரணம் வருவதற்கு முன்னால் வாழ்ந்து கொள். அல்லாஹ் அக்பர். எப்படி சஹாபாக்களுடைய வாழ்வை வாழ்க்கையை பாருங்கள். அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், எதையும் இந்த பூமியில் இதை கொண்டு நான் வெற்றியடைய செய்வேன் என்ற ஒரு நம்பிக்கை அவர்களுடைய உள்ளத்தில் இருந்தது. எந்த சோதனை வந்தாலும் அதை கொஞ்சம் ஒதுக்கி வைத்து விட்டு தங்களுடைய வாழ்வை முன்னேற்றி கொண்டு இருந்தார்கள். அவர்களுக்கு தெரியும் இந்த வாழ்க்கை என்பது ஒரு சோதனை தான். எமக்கு வாழ்க்கை என்பது இன்பம் மட்டும்தான் தெரிகிறது, துன்பம் எல்லாம் வாழ்க்கையாக தெரியவில்லை. அதனால்தான் துன்பம் வந்தால் ஒதுங்கி விடுகிறோம் வாழ்வில் இருந்து.
இரண்டாவது லஅல்லஹு பிகைர். சஹாபாக்களுடைய புரிதல், அல்லாஹ்வுடைய ரசூல் எமக்கு கற்றுத்தந்த ஒரு பாடம், ஒரு சோதனை உங்களுக்கு வருகிறது என்றால் நீங்கள் விரும்பாமல் ஒரு இன்பத்தை கொடுத்தவன் உங்களை தன் உங்களை சோதிக்கிறான் என்றால் எப்படி அவனுக்கு தெரியுமோ எனக்கு இதை கொடுத்தால் இன்பம் என்று, அதனால் அவன் கொடுத்தானோ அப்படியே அவனுக்கு தெரியும் இதை எனக்கு அல்லாஹ் துன்பத்தை இதை இதை எனக்கு அல்லாஹ் துன்பமாக ஆக்கியதும் எனக்கு நன்மைதான் என்று. ஒன்றை அல்லாஹ் கொடுத்தால் அல்ஹம்துலில்லாஹ், ஒன்றை கொடுக்கவில்லை என்றால் ஒரு முஃமின் சொல்லுவான் அல்ஹம்துலில்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஜபல் லி அம்ரில் முஃமின், ஒரு முஃமினுடைய காரியம் என்னை ஆச்சரியப்படுத்துகிறது. ஏன்? அவனுக்கு நடக்கின்ற எல்லாம் நன்மையாகவே முடிந்து விடுகிறது. இது முஃமினை தவிர யாருக்கும் நடக்காது. அவனுக்கு ஒரு நன்மை வந்தால் அல்லாஹ்வை புகழ்கிறான், அது அவனுக்கு நலவாக மாறிவிடுகிறது. சோதனை வந்தால் பொறுமை காட்கிறான், அதுவும் அவனுக்கு நலவாகி விடுகிறது. இமாம் இப்னு ஜௌசி ரஹிமஹுல்லாஹ் தங்களுடைய கிதாபில் ஒரு புத்தகம், அந்த புத்தகத்தில் ஒரு வரலாற்றை கொண்டு வருகிறார்கள். நாமெல்லாம் இதை ஒரு கதையாக கேள்விப்பட்டிருப்போம். இமாம் அவர்களுடைய அந்த வரலாற்று நிகழ்வுகளில் ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்த நிகழ்வு எம்முடைய இந்த இந்த இடத்திலே பொருத்தமாக இருக்கும். ஒரு அரசன் இருந்தார். அவருக்கு கீழே ஒரு வசீர், ஒரு மந்திரி இருந்தார். இந்த இருவரும் எப்போது பார்த்தாலும் சேர்ந்துதான் தங்களுடைய வாழ்க்கையில் பயணம் செய்வார்கள். எங்கே சென்றாலும் சரி, ஒரு காட்டுக்கு வேட்டையாடுவதற்காக சென்றாலும் இருவரும் சேர்ந்துதான் பயணம் செய்வார்கள். அந்த வசீர், அந்த மந்திரி எப்போது பார்த்தாலும் சொல்லுவார், இந்த தேர்ந்தெடுப்பை அல்லாஹ் எமக்கு கொடுத்தது நன்மைதான் என்று. இந்த வார்த்தை அவருடைய வாழ்க்கையில் எப்போதும் வந்து கொண்டே இருக்கும். ஒரு முறை அந்த அரசன் ஒரு கத்தியை வைத்துக் கொண்டு தன் தன்னிடத்தில் இருக்கக்கூடிய பழங்களை அறுத்துக் கொண்டிருக்கும் பொழுது அவருடைய கை அறுபட்டு விடுகிறது. அருகில் இருந்த மந்திரி அரசன் வேதனையில் துடிப்பதை பார்த்தவுடன் சொன்னார், இது நன்மையாகத்தான் இருக்கும் என்று. எப்போதும் சொல்லக்கூடிய வார்த்தை அது. அரசன் கேட்டார் மந்திரியை பார்த்து, என் கை அறுபட்டு விட்டது கத்தியால், இது நன்மையா எனக்கு என்று கோபப்பட்டு அந்த மந்திரியை சிறைச்சாலையில் அடைக்க கட்டளையிடுகிறார். சிறைச்சாலையில் அந்த மந்திரி அடைக்கப்படுகிறார். அப்போதும் அவர் சொன்னார், இது எனக்கு நன்மையாகத்தான் இருக்கும், அல்லாஹ் எனக்கு கைரைத்தான் நாடி இருக்கிறார். அந்த அரசர் அந்த மந்திரி இல்லாமல் ஒரு நாள் காட்டில் வேட்டைக்காக செல்லும் பொழுது அந்த காட்டுவாசிகளில் சிலர் அவரை சிறைபிடித்து விடுகிறார்கள். சிறைபிடித்து அவரை அந்த சிலைக்கு அறுத்து பலியிடுவதற்காக அழைத்து செல்கிறார்கள்.
பலியிடுவதற்குரிய ஆடைகளை எல்லாம் உடுத்து வைத்து அலங்கரித்து அவரை வெட்டுவதற்காக வரும் பொழுது அவருடைய உடம்பில் குறைகளை சோதிக்கிறார்கள். கை என்ன இருக்கிறது? அறுபட்டிருக்கிறது. குறை குறை உள்ள உன்னை நாங்கள் இந்த சிலைக்கு பலியிட முடியாது என்று விடுதலை செய்து விடுகிறார்கள். அப்போதுதான் அந்த அரசனுக்கு புரிந்தது. அந்த மந்திரி என்ன சொன்னார்? இது அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த தேர்ந்தெடுப்பு நன்மைதான் என்று. கை சரியாக இருந்தால் அறுக்கப்பட்டிருப்பார், வெட்டப்பட்டிருப்பார். அந்த அரசர் இதை புரிந்து கொண்டார். அந்த மந்திரியை அழைத்தார் சிறைச்சாலையிலிருந்து. மந்திரியை, நீ சொன்னது சரிதான், எனக்கு சொன்னாய் சரி, நன்மை என்று. நான் சென்றேன், குறை இருந்தது, விடுதலை செய்து விட்டார்கள். உன்னை சிறைச்சாலையில் அடைத்த பொழுது ஏன் நீ நன்மைதான் என்று சொன்னாய்? அரசா, நான் உன்னோடு வந்திருந்தால் குறையில்லாத என்னை என்ன செய்திருப்பார்கள்? வெட்டி இருப்பார்கள். உன்னோடு வராமல் சிறைச்சாலையில் அல்லாஹ் என்னை வைத்திருப்பது ஹைர் தான் எனக்கு. சுப்ஹானல்லாஹ். இப்படித்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், வ அஸா அன் தக்ரஹு ஷைஅன் வ ஹுவ கைருல் லக்கும். ஒன்றை நீங்கள் வெறுப்பீர்கள், ஆனால் அது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். ஒன்றை நீங்கள் நேசிப்பீர்கள், அது உங்களுக்கு தீமையாக இருக்கும். வல்லாஹு யஅலம் வ அன்தும் லா தஅலமுன். அல்லாஹ் அறிந்தவன், நீங்கள் அறியாதவர்கள். அவ்வளவுதான். எளிதாக அல்லாஹ் முடிக்கிறான். அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் அறிந்தவன், நீங்கள் அறியாதவர்கள். உங்களுக்கு எது நன்மை எது தீமை அல்லாஹ்விற்கு தெரியும். நன்மை என்றால் கொடுப்பான், தீமை என்றால் அல்லாஹ் தடுத்து விடுவான். ஒரு முஃமின் நன்மையை கண்டால் என்ன செய்வான்? என்ன செய்வான்? நன்றி செலுத்துவான். அவனுக்கு தீமையை கண்டால், சோதனையை கண்டால் பொறுமை காப்பான். அல்லாஹ் அவனுக்கு அதன் காரணமாக அவனிடத்திலே வர இருக்கின்ற பெரிய முசீபத்தை அதனால் நீக்கி இருக்கலாம். ஒரு சோதனை வருகிறது, சிரமம் வருகிறது, ஏன் எண்ணக்கூடாது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சோதனையை கொடுத்து எனக்கு வர இருந்த மிகப்பெரிய சோதனையை அல்லாஹ் தடுத்து விட்டான் என்று. லஅல்லஹு பிகைர். சுப்ஹானல்லாஹ். அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், வாழ்க்கையில் நிம்மதியோடு மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்றால் இதுதான் முக்கியம். இது இருந்தால் போதும். ரூஹும் ஜஸதும், உடலும் உயிரும் அதனுடைய இயற்கை தன்மையை அடையும் பொழுதுதான் மகிழ்ச்சி அடையும். அதனுடைய சோர்ஸோடு அது இணையும் பொழுதுதான் என்ன ஆகும்? மகிழ்ச்சி அடையும். அந்த மூலத்து மூலத்தோடு அது இணையவில்லை என்றால் உயிரும் உடலும் மகிழ்ச்சி அடையாது. உடல் எதிலிருந்து படைக்கப்பட்டது?
எதிலிருந்து படைக்கப்பட்டது? பூமியிலிருந்து, மண்ணிலிருந்து. இந்த பூமியிலிருந்து கிடைப்பதை கொண்டுதான் அந்த உடல் என்னாகும்? மகிழ்ச்சியாகும். அதனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் சொல்லும் பொழுது, யஅகுலூன் வ யதமத்தஊன் கமா தஅகுலுல் அன்ஆம், இவர்கள் சாப்பிடுகிறார்கள், சுகம் அனுபவிக்கிறார்கள் கால்நடைகளை போன்று. ஆனா ரூஹ் அல்லாஹ்விடமிருந்து படைக்கப்பட்டது. இந்த ரூஹை திருப்திப்படுத்துவது திருப்திப்படுத்த வேண்டும் என்றால் அல்லாஹ்வோடு இந்த ரூஹை இணைக்காமல் முடியாது. இந்த உடலை இந்த உடலை இந்த பூமியை கொண்டு திருப்தி அடைய செய்யலாம். அந்த ரூஹ் உள்ளத்தில் இருக்கக்கூடிய எம்மை இயக்கக்கூடிய அந்த ரூஹை திருப்தி அடைய செய்ய வேண்டும் என்றால் அல்லாஹோடு எம்முடைய வாழ்வை இணைக்காமல் முடியாது. இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அழகாக சொன்னார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதைத்தான் சொல்கிறான், அல்லதீன ஆமனு வ தத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப். ஈமான் கொண்டவர்களுக்கு அவர்களுடைய உள்ளத்துடைய நிம்மதி அல்லாஹ்வுடைய நினைவில் தான் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நினைவை கொண்டுதான் உள்ளங்கள் சாந்தி அடையும், நிம்மதி அடையும். அல்லாஹ்வுடைய நினைவு, குர்ஆன் ஒரு மனிதனுடைய வாழ்வுடைய நிம்மதி. அஸ்ஸலா அல்லாஹ்வோடு ஒரு மனிதனை நெருக்கமாக்கக்கூடியது, வாழ்க்கையின் நிம்மதி. அரிஹ்னா பிஸ்ஸலாத்தி யா பிலால். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் சொல்லுவார்கள், அரிஹ்னா பிஸ்ஸலாத்தி யா பிலால், தொழுகையை கொண்டு எங்களுடைய வாழ்வில் நிம்மதியை ஏற்படுத்து பிலாலே. அல்லாஹு அக்பர். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமினுன் ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. நீங்கள் நிம்மதியோடு வாழ வேண்டும் என்றால் முஃமினாக மாறாமல் முடியாது. முஃமினாக மாறினால்தான் இந்த பூமியில் நிம்மதியோடு வாழ முடியும். ஈமான் கொண்டு நல்ல அமல்கள் செய்யக்கூடிய, முஃமினான நிலையில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த பூமியிலும் மறுமையிலும் அல்லாஹ் சிறந்த வாழ்வை ஏற்படுத்துவான். சுப்ஹானல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த ஈமான் இதுதான் மகிழ்ச்சி. அல்லாஹ்வுடைய நினைவு அதுதான் மகிழ்ச்சி. குர்ஆன் சுன்னா அதுதான் மகிழ்ச்சி. அல்லாஹ் அழைக்கிறான், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்விற்கும் ரசூலுக்கும் பதிலளியுங்கள். அவர்கள் உங்களை அழைத்தால் உங்களை உயிர்ப்பிப்பதற்காக.
எந்த உயிரை கொடுப்பதற்காக? உங்கள் ரூஹுக்கு ஈமானை தருவதற்காக, உங்கள் ரூஹுக்கு மகிழ்ச்சியை தருவதற்காக குர்ஆனும் சுன்னாவும் அழைத்தால் பதிலளியுங்கள். அதுதான் மகிழ்ச்சி. அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுவார்கள், இந்த ஈமானின் காரணமாக நாங்கள் அடைந்த மகிழ்ச்சியை காபிர்களாக வாழக்கூடிய அரசர்கள் அறிந்தால் அவர்கள் எம் மீது படையெடுத்து இந்த மகிழ்ச்சியை பிடுங்குவதற்காக வருவார்கள் என்று. அல்லாஹ் அக்பர். என்ன வார்த்தை! இந்த ஈமானின் காரணமாக அல்லாஹ் எங்களுக்கு கொடுத்த மகிழ்ச்சியை காபிர் அரசர்கள் அறிந்தால் அவர்கள் படையெடுத்து வருவார்கள் எம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த ஈமானை கைப்பற்றுவதற்காக. ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு முஃமினுக்கு நிம்மதியாக வாழ்வதை விட கவலையில் வாழ்வது மிக விருப்பமானது. இந்த பூமியில் பிரச்சனைகளோடு சோதனைகளோடு வாழ்வது ஒரு முஃமினுக்கு மிக விருப்பமானது. ஏன்? மகிழ்ச்சியான நிலைமையில் தன்னுடைய ரப்போடு அவன் தொடர்பு படுத்துவதை விட கவலையில் ஒரு மனிதன் அல்லாஹோடு அதிகமாக தொடர்பில் இருப்பான். அப்படியா இல்லையா? அல்லாஹ் சோதனைகளை கொடுப்பதற்குரிய காரணத்தை சொல்லும் பொழுது இரண்டை சொல்கிறான். லஅல்லஹும் யர்ஜிஊன், லஅல்லஹும் யதவர்ரஊன். அவர்கள் அல்லாஹ்விடத்திலே திரும்பி வருவார்கள், அல்லாஹ்விடத்திலே பணிந்தவர்களாக தங்களை ஒப்படைப்பார்கள். அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் எனக்கு இல்லை என்ற நிலைமையில் வந்து நிற்பான் அவன் சோதனையில். அல்லாஹ் அக்பர். கண்ணியத்துக்குரியவர்களே, இறுதியாக இந்த உலகத்தில் ஒரு மனிதன் எவ்வளவுதான் இன்பத்தையும் துன்பத்தையும் தொடர்ச்சியாக அனுபவித்துக் கொண்டே இருந்தாலும், இந்த வாழ்வின் முறைகளை எல்லாம் ஒரு முஃமின் கடைபிடித்தாலும், உண்மையான மகிழ்ச்சியை, உண்மையான வெற்றியை, உண்மையான சந்தோஷத்தை ஒரு முஃமின் அடையவே முடியாது இந்த துன்யாவில். உண்மையான மகிழ்ச்சி எது? உண்மையான ஆனந்தம் எது? நிம்மதியோடு வசிக்க வேண்டிய இடம் எது? அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்களிடத்திலே ஒரு மனிதர் கேட்டார், ஒரு அல்லாஹ்வுடைய அடியான் எப்போது மகிழ்ச்சியை அனுபவிப்பான்? வாழ்க்கையில் எப்போது ராஹத்தோடு இருப்பான்? அஹ்மத் பின் ஹம்பல் சொன்னார்கள், எப்போது அவனுடைய பாதத்தை சொர்க்கத்தில் எடுத்து வைக்கிறானோ அப்போதுதான். அல்லாஹ் அக்பர். சொர்க்கத்தில் எப்போது அவனுடைய பாதத்தை எடுத்து வைக்கிறானோ அப்போதுதான்.
அதுதான் மகிழ்ச்சி. அல்லாஹ் படைத்த அந்த உலகத்தில் தான் நிம்மதியோடு வாழ முடியும். இந்த உலகத்தில் பிரச்சனைகள் கவலைகளோடு தான் வாழ்க்கை இருக்கும், மாற்ற முடியாது. அந்த வாழ்க்கையில் எப்படி முன்னேறுவது ஈமானை கொண்டு, அதுதான் அவனுடைய பார்வை. ஆனால் மறுமையில் தான், சொர்க்கத்தில் தான் அவனால் நிம்மதியோடு வாழ முடியும். அது என்ன நிம்மதி சொர்க்கத்தில்? சொர்க்கத்தில் நிம்மதி என்ன? சொர்க்கத்தில் நிம்மதி என்ன? ஹூர் பெண்களோடு வாழ்வதா? சொர்க்கத்தில் நிம்மதி என்ன? மாட மாளிகைகளில் வசிப்பதா? தேராற்றில் பாலாற்றில் மதுராற்றில் அருந்துவதா? இந்த பூமியை விட பத்து மடங்கு பெரிய உலகத்தில் வாழ்வது சொர்க்கத்தில் மகிழ்ச்சியா? எது மகிழ்ச்சி சொர்க்கத்தில்? ஹல் ரதீதும், ஹல் ரதீதும். மறுமையில் அல்லாஹ் சொர்க்கவாதிகளை அழைப்பான். அல்லாஹ் அந்த கூட்டத்தில் எம்மையாக்கட்டும். இந்த வார்த்தையை அல்லாஹ் அவன் கூறும் போது செவியேற்கக்கூடிய மக்கள் திருப்தி கொண்டீர்களா? அப்போது அடியார்கள் சொல்லுவார்கள், யா அல்லாஹ், எப்படி யா அல்லாஹ் நாங்கள் திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும்? இந்த உலகத்தில் யாருக்கும் கொடுக்காத, உன் படைப்பில் யாருக்கும் கொடுக்காத ஒன்றை அல்லவா எங்களுக்கு நீ கொடுத்திருக்கிறாய். எப்படி யா அல்லாஹ் திருப்தி கொள்ளாமல் இருக்க முடியும்? அப்போது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கேட்பான், இதைவிட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் கொடுக்கட்டுமா? இதைவிட சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய மாட மாளிகைகளை விட, ஹூர் பெண்ணை விட, உங்களுக்கு வேலை பார்ப்பதற்காக அல்லாஹ் கொடுத்த அந்த சிறுவர்களை விட, நீங்கள் அனுபவிக்கின்ற இந்த சுகபோகமான வாழ்க்கையை விட, நோய் இல்லாத, மரணம் இல்லாத, வயோதிகம் இல்லாத, கவலை இல்லாத இந்த வாழ்க்கையை விட சிறந்த ஒன்றை உங்களுக்கு கொடுக்கட்டுமா? அப்போதும் இந்த மனிதனுடைய அறிவுக்கு பொருந்தாத அவன் கேட்பான், ஐயு ஷைஇன் அஃதலு மின் தாலிக், யா அல்லாஹ், இதை விட என்ன இருக்க முடியும்? நீ கொடுப்பா கொடுக்கவா என்று கேட்கிறாயே, இதை விட என்ன இருக்க முடியும்? அல்லாஹ் சொல்லுவான், உஹில்ல அலைக்கும் ரித்வானி ஃபலா அஸ்கத்து அலைக்கும் பஅதஹு அபதா. என் பொருத்தத்தை உனக்கு நான் ஹலாலாக்குகிறேன், இதற்கு மேல் உன் மீது நான் கோபப்பட மாட்டேன். இது மட்டுமா? அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் இன்னொரு ஹதீஸில், அல்லாஹ் கேட்பான், சொர்க்கவாதிகளே, உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்ததில் இருந்து மேலும் அல்லாஹ் அதிகரிக்கட்டுமா?